Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸான மருதமலையில் இருக்கோம். நாங்கள் நேற்று தான் ஃபஸ்ட் டைம் மருதமலைக்கு போனோம். ஸோ அந்த வீடியோவை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். மருதமலையில் நம்ம கீழே மலைக்கு கீழே இருந்து மேலே போகிறதுக்கு பஸ் ஃபெசிலிட்டியும் இருக்குது. நம்ம டூ வீலரில் போகிறனாலும் போய்க்கலாம். நாங்கள் டூ வீலரில் தான் வந்தோம். டூ வீலரில் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கீழே 10 ருபீஸ் வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறாங்க. டோக்கன் போட்டுட்டு அங்கேருந்து நம்ம மேலே வந்துக்கலாம். ஸோ நாங்கள் அந்த பைக் பார்க் பண்ணுற இடத்துல பார்க் பண்ணிட்டு இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரைட் சைடும் லெஃப்ட் சைடு ரெண்டு சைடும் ஸ்டெப்ஸ் இருக்குது. நம்ம எந்த சைடு வேணால் நம்ம போகலாம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு போகிறோம். லெஃப்ட் சைடில் இருந்து ஸ்டெப்ஸ் ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வழியாக போகலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். வர்றவங்க தான் எல்லாருமே ரைட் சைடாக இறங்கி வந்தாங்க. ஸோ நாங்கள் லெஃப்ட் சைடாக போகலாம் அப்படின்னு போனோம். அந்த லெஃப்ட் சைடு போனோடனே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் வந்துருச்சு. இப்போ ஸ்டெப்ஸ் ஏறிட்டு இருக்கோம். ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருந்து நம்ம மேலே பைக்கில் வந்தோம்னாலும் ஸ்டெப்ஸ் ஒரு 50 ஸ்டெப்ஸ் ஏறுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ஸ்டெப்ஸில் ஏறி நம்ம மேலே போனோம் அப்படின்னா உடனே கோயில் ரீச் ஆயிடுது. நம்ம வந்து மேலே வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே 50 ருபீஸ் தரிசனம் இருந்துச்சு. ஸோ நாங்கள் போனது வந்து சாட்டர்டே தான். வீக் டேஸ் போனால் ஃப்ரீயாக இருக்கும், சாட்டர்டே சண்டே ரஷ்ஷாக இருக்கும் நாங்கள். பட் நாங்கள் போனது சாட்டர்டே ஃப்ரீயாக தான் இருந்தது. ஸோ நாங்கள் பொது தரிசனம்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொது தரிசனம் போனோம். போயிட்டு சாமியை சீக்கிரமாக பார்த்துட்டோம். ஃப்ரீயாக இருந்துச்சு சாமி பார்க்குறக்கு. ஒரு 10 to 15 members தான் முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. சீக்கிரமாக போய் சாமி பார்த்தோம். சூப்பராக இருந்தது சாமி பார்க்குறதுக்கு. அப்புறம் அது வழியாக வெளியில் இங்கே வந்துட்டோம். இங்கெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் கொஞ்சம் போயிட்டுருக்கு. இதுதான் கோபுரம். அழகாக இருந்துச்சு, இந்த வியூவே சூப்பராக இருந்துச்சு. ஈவினிங் டைம் நாங்கள் போயிருந்தோம். ஸோ அங்கே நல்லா இருந்துச்சு. இன்னும் நிறையா பிளேசஸ் இருக்குது, எல்லாம் கவர் பண்ண முடியல என்னால். ஸோ என்னால் முடிஞ்சதை கவர் பண்ணது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வழியாக ஸ்டெப்ஸ் வழியாக நம்ம லெஃப்ட் சைடு வழியாக அங்கே ஏறணும். இப்போ இந்த ரைட் சைடு ஸ்டெப்ஸ் வழியாக வரலான்னு வந்தோம். இங்கே கீழே வந்தோடனே இங்கே வந்து ரைட் சைடில் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
பாருங்க, இங்கே பாருங்க.
அந்த தொன்னையில் கொஞ்சமாக கொடுத்துருந்தாங்க. வாங்கி சாப்பிட்டு அங்கேருந்து கீழே அப்படியே ஸ்டெப்ஸில் இறங்குறதுக்கு இந்த வழியாக போனோம். இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பஸ் தெரியுது பார்த்தீங்களா? பஸ் இந்த ரைட் சைடில் தெரியுது. இந்த பஸ் வழியாக தான் கீழே போகணும். அங்கே தான் வந்து பஸ்ஸுக்கு லைனில் எல்லோரும் வெயிட் பண்ணி போவாங்க. இதுதான் அந்த லெஃப்ட் சைடு வழியாக நம்ம மேலே ஏறினது. இப்போ நம்ம ரைட் சைடு வழியாக வந்துட்டோம். பாருங்கள், பஸ்ஸில் எல்லோரும் ஏறி போகிறாங்க. பஸ் பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் ஒன்ஸ் இருக்குது. ஸோ 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் பஸ்லேயும் போய்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் என் சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.